ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் ஆட்டத்திலேயே எரிமலையாக வெடித்த இந்திய அணி, விண்ணை பிளக்கும் அதிரடியில் மிரட்டிய ashwin மற்றும் rishab pant ஜோடி, செய்வதறியாமல் விழிப்பதுங்கி நின்ற ஆஸ்திரேலியா பவுலர்கள். அதாவது சமீபத்தில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக டி டுவெண்டி தொடரை மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் வென்று சரித்திரம் படைத்திருந்தது இந்திய அணி. ஏனென்றால் சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் ஒன்றும் கிடையாதுங்க. அதுவும் இப்படி ஒரு இளம் படையினரை வைத்துக்கொண்டு ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா, rishab pant உள்ளிட்ட ஜாம்பவான் வீரர்கள் இல்லாமலேயே இப்படி ஒரு பிரமாண்ட வெற்றியை பெற்றிருந்தது இந்திய அணி. மேலும் இந்த தொடரை முடித்த கையோடு அடுத்ததாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் விளையாட இருக்கிறது. இந்த தொடரில் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் மோத இருக்கிறது. மேலும் இதில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் டெஸ்ட் போட்டி தொடங்க இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஐந்து போட்டிகளில் இந்திய அணி அதிகப்படியான வெற்றிகளை பெற வேண்டும். கிட்டத்தட்ட ஐந்து போட்டிகளில் நான்கு போட்டிகளிலாவது வெற்றி பெற்றால்தான் இந்திய அணியால் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலுக்குள் நுழைய முடியும். ஆகவே அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இந்திய அணிக்கு இருக்கிறது. மேலும் ஆஸ்திரேலியா மண்ணில் வைத்து ஐந்து போட்டிகளில் நான்கு போட்டிகளில் ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்துவது என்பது இந்திய அணிக்கு சற்று கடினமான விஷயம்தான். ஆனாலும் கூட தற்போது நடந்து முடிந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரை மனதில் வைத்து அதே போலவே ஆஸ்திரேலியாவிலும் விளையாடினால் இந்திய அணியின் வெற்றி சாத்தியம்தான். ஆமாங்க, அதற்கு உதாரணமாக தற்போது இந்திய அணி ஒரு மிரட்டலான சம்பவத்தை இப்போது செய்திருக்கிறது. ஏன் அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த தொடரை முன்னிட்டு இப்போது இந்த இரு அணிகளும் பயிற்சி போட்டிகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக தொடங்கிய முதல் பயிற்சி ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் மட்டுமே எழுநூத்தி ஓரு ரன்கள் வரை குவித்திருக்கிறது. இதில் அதிகபட்சமாக நம்ம rishab pant இருநூத்தி இருபத்தி மூன்று ரன்களும் நம்ம ரவிச்சந்திரன் ashwin இருநூத்தி இருபது ரன்களும் எடுத்திருந்தனர். அந்தளவுக்கு இந்த இருவரின் ஆட்டம் என்பது இந்த போட்டியில் விஸ்வரூபமாக வெளிப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இப்போது முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா அணி பேட்டிங் செய்து விளையாடி வருகிறது. ஆக மொத்தம் ஆஸ்திரேலியா மண்ணில் இந்திய அணி களமிறங்கிய முதல் போட்டியிலேயே இப்படி ஒரு பிரம்மாண்டமான இலக்கை ஆஸ்திரேலியாவுக்கு நிர்ணயித்திருக்கிறது இந்திய அணி. ஆகவே இதே உத்வேகத்தோடு அடுத்த ஐந்து போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணியை அணுகினால் இந்திய அணியின் வெற்றி சாத்தியம்தான் என்பது இதன் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் அதிகப்படியான வெற்றிகளை பெற்று டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்குள் இந்திய அணியால் நுழைய முடியுமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.